வணக்கம். விடை பெற்றார் போப் ஆண்டவர். அர்ஜென்டினாவை சேர்ந்த ஜார்ஜ் மரியோ பெர்கோலியோ கடந்த 2013ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 13ஆம் தேதி போப் ஆண்டவராக பொறுப்பேற்று தனது பெயரை போப் பிரான்சிஸ் என்று மாற்றிக்கொண்டார். 12 ஆண்டுகள் போப் பதவியில் இருந்த அவர் உடல்நலக்குறைவால் காலமானார். அதனால் கத்தோலிக்க திருச்சபை செடவெக்கெண்டோ காலகட்டத்தில் உறைந்துள்ளது. லத்தீன் மொழியில் அதற்கு இருக்கை காலியாக உள்ளது என்று அர்த்தம். போப் ஆண்டவர் உலக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் மாபெரும் தலைவர். ரோம் நகர போப், புனித பீட்டரின் வாரிசு, வாட்டிகன் நகர தலைவர் என்ற பெருமைக்குரிய பேரும் பெற்றுள்ளார். போப் ஆண்டவருக்கு போண்டிபெக்ஸ் மேக்சிமல் என்ற பட்டமும் உண்டு. இது மிக உயர்ந்த பூசாரி என்று பொருள்படும். மறைந்த போப் பிரான்சிஸ் ஒரு மதத்தின் தலைவராக மட்டுமின்றி மனிதநேய மிக்கவராகவும் சுற்றுச்சூழல் ஆர்வலராகவும் இருந்துள்ளார். இவர் 1936ஆம் ஆண்டு டிசம்பர் 17இல் பிறந்தார். 1958ஆம் ஆண்டு இயேசு சபையில் தன்னை இணைத்து கொண்டார். 1969ஆம் ஆண்டு பாதிரியாராக வாழ்க்கையை தொடங்கினார். 1992ஆம் ஆண்டு பியூனஸ் அயர்ஸ் நகரின் பிஷப்பானார். 2001ஆம் ஆண்டு கார்டினலாக பதவி உயர்வு பெற்றார். 2013ஆம் ஆண்டு போப் ஆண்டவராக பொறுப்பேற்றார். 2025ஆம் ஆண்டு மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றார். நன்றி.